தொலைபேசி மூலம் கிடைக்கும் நன்மைகளும் தீமைகளும் கட்டுரை. நவீன விஞ்ஞான வளர்ச்சியில் செல்போன் என அழைக்கப்படும் கைத்தொலைபேசியும் ஒன்றாகும். சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரது கைகளையும் இத்தொலைபேசி ஆக்கிரமித்துள்ளது. இத்தொலைபேசி மனிதனது அன்றாட வாழ்வில் ஒரு முக்கிய இடத்தை பிடித்து விட்டது என்றே கூற முடியும். இதன் மூலம் ஒருவர் இன்னொருவரோடு உரையாடுவதற்கும் செய்திகளை உடனுக்குடன் பகிர்ந்து கொள்ளவும் இத்தொலைபேசி முக்கியமான ஒன்றாக பயன்படுகிறது. அது மட்டுமல்லாது ஒளிப்படங்கள் எடுக்கவும் பாடல்கள் மற்றும் படங்கள் பார்ப்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. தொலைவில் உள்ள ஒருவருடன் முகத்தை பார்த்து கதைத்து மகிழவும் இது பயன்படுகிறது. இதன் மூலம் செய்திகளை உடனுக்குடன் அறிந்தும் பகிர்ந்தும் கொள்ளலாம். அத்துடன் வீடுகளில் முடங்கி கிடந்த மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக இத்தொலைபேசி விளங்கியது. மாணவர்கள் பாடசாலை மற்றும் கல்வி நிலையங்களுக்கு செல்ல முடியாது வீட்டிலேயே இருந்த நேரத்தில் ஆன்லைன் மூலம் கற்கும் வசதி இத்தொலைபேசியில் இருந்தது. இன்னொருவருக்கு பணம் பரிமாற்றம் செய்வதற்கு வங்கிக்கு செல்லாது எங்கிருந்தும் பணம் பரிமாற்றம் செய்யவும் இது உதவுகிறது. இவ்வாறான பல நன்மைகள் இருக்கின்ற போதிலும் தீமைகளும் பல மடங்காகவே உள்ளன. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு என்ற பழமொழி போல் அதிகளவில் கைத்தொலைபேசியை உபயோகிப்பதனால் பல தீமைகளும் ஏற்படுகின்றன. அதிகமாக கைத்தொலைபேசி உபயோகிப்பதனால் அதன் கதிர்வீச்சினால் மூளை சம்பந்தமான பிரச்சனைகள், மூளை புற்றுநோய் மற்றும் கேட்டல் பிரச்சனைகள், உறக்கம் சம்பந்தமான பிரச்சனைகள், கண் பார்வை பிரச்சனை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன.
பலர் ஆன்லைன் சூதாட்டம், ஆன்லைன் விளையாட்டு போன்றவற்றுக்கு அடிமையாகி பணத்தையும் உடல் நலத்தையும் இழக்கின்றனர். வாகனம் ஓட்டும் போது பலர் கைத்தொலைபேசியை பேசிய வண்ணம் செல்வதனால் அதிகமான விபத்துக்களும் உயிரிழப்புகளும் ஏற்படுகின்றது. மாணவர்கள் அலைபேசியை பயன்படுத்துவதனால் அவர்களின் கல்வியில் கவனச்சிதறல்களும் படிப்பாற்றலும் குறைந்து செல்கிறது. அத்துடன் பல மூளை சம்பந்தமான நோய்களும் ஏற்படுகின்றது. எனவே கைத்தொலைபேசியை அதிகமாக பயன்படுத்தாது தேவைக்கேற்ப பயன்படுத்தினால் இவ்வாறான பிரச்சினைகளிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும்.